இஸ்ரேல் வரலாற்றிலே இல்லாத ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை சந்திச்சிருக்கிறாங்க. பல முக்கியமான தாக்குதல்களை இஸ்ரேல் சந்திச்சிருந்தாலும் கூட இன்றைய தாக்குதல் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. 3 இடங்கள்ல 3 முனைகளிலிருந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இதுல ஒரு மிகப்பெரிய தாக்குதல் அப்படின்னு பார்க்கும்போது ஏமன் ஹவுதி படைகள் மிசைல்ஸ்களை அனுப்பி இஸ்ரேலினுடைய மத்திய நகரங்களை தாக்கியிருக்கிறாங்க. அந்த மிசைல்ஸ்கள் வழக்கமாக இஸ்ரேலுக்குள் நுழைவதற்கு முன்பே அதனை தடுத்து வீழ்த்தி விடக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்புகளை இஸ்ரேல் வச்சிருக்கிறாங்க. ஏரோஸ்லிங் அப்படிங்கிற பெயர்ல ஏரோஸ்லிங் 1, ஏரோஸ்லிங் 2 அப்படிங்கிற பெயர்ல வான் பாதுகாப்பு அமைப்புகளை வச்சிருக்கிறாங்க. அதே போல் அயன் டோம் அப்படிங்கிறது அது தனி. இப்படி பல வான் பாதுகாப்பு அமைப்புகளை வைத்திருந்தாலும் கூட அந்த ஏமன் படைகள் வீசிய அந்த குரூஸ் மிசைல்ஸ்கள் அது பல இடைமறித்தல்களை தாண்டி, இன்னும் சொல்ல போனால் வான் பாதுகாப்பு அமைப்புகளை ஏமாற்றி இஸ்ரேலுக்குள் புகுந்திருக்கின்றன அப்படிங்கிறதான் மிக முக்கியமான செய்தி. இதுல என்ன விஷயம்னு பார்க்கும்போது இஸ்ரேல் வரலாற்றிலே இதுவரையும் இல்லாத அளவுக்கு கிட்டத்தட்ட 23 லட்சம் பேர் பதுங்கு அறைகளில் தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாங்க. அதுதான் மிக முக்கியமான விஷயம். வழக்கமாக இஸ்ரேலில் தெற்கு பகுதியில் ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதனால அங்க இருக்கக்கூடிய அந்த ஆக்கிரமிப்பு செட்டிலர்ஸ்கள் அங்கிருந்து அவங்க வெளியேறி மத்திய நகரங்களில் தங்கியிருக்கிறாங்க. அதே போல காசா எல்லை ஒட்டிய பகுதிகளில் இருந்தும் இஸ்ரேலியர்கள் வெளியேற்றப்பட்டு மத்திய பகுதிகளில் தங்கியிருக்கிறாங்க. அதே போல இஸ்ரேலுடைய வடக்கு பகுதி, அந்த ஈலட்டு துறைமுகம் அமைந்திருக்கக்கூடிய பகுதி, செங்கடலுக்கு அருகே இருக்கக்கூடிய பகுதி, அந்த பகுதி மீதும் ஏற்கனவே ஹவுதிகள் தாக்குதல் நடத்திட்டு வர்றதுனால அந்த பகுதியும் முழு கண்காணிப்புல இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் ஹவுதிகள் ஏவி இருக்கக்கூடிய அந்த மிசைல்ஸ்கள் எப்படி இஸ்ரேலை வந்தடைந்தன அப்படிங்கிறதான் இன்னைக்கு முக்கியமான கேள்வி. காரணம் என்னன்னா, ஏமன்ல இருந்து இஸ்ரேலுக்கு மிசைல்ஸ்கள் வந்து சேரணும் அப்படின்னா பல நாடுகளை தாண்டி தான் வரணும். குறிப்பாக சவுதி அரேபியா, அதே போல எகிப்து, ஜோர்டான், இப்படி பல நாடுகளை தாண்டி தான் இஸ்ரேலுக்குள்ள வர முடியும். அப்படி இருக்கும்போது அது அமெரிக்கா ஆல்ரெடி செங்கடல் பகுதிகளிலையும் இஸ்ரேலை சுற்றிக்கூடிய பகுதிகளையும் அமெரிக்க போர்க்கப்பல்களை நிறுத்தி இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்கள் வந்து அதை முறியடிப்பதற்கு அவங்க தயாராக இருக்கிறாங்க. இதையெல்லாம் மீறி எப்படி அந்த மிசில்ஸ் உள்ளே வந்தன அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. இப்போ இந்த தாக்குதலில் பார்த்தீங்கன்னா உயிரிழப்புகள் ஏற்படவில்லை அப்படின்னு இஸ்ரேல் தரப்புல சொல்றாங்க. அதே நேரத்தில் ஒரு 9 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த படுகாயம் எப்படி அடைந்திருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்க பதுங்கு அறைகளுக்கு தப்பி ஓடும்போது அந்த நெரிசல்ல காயமடைந்திருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இந்த தாக்குதல் இஸ்ரேல் ஒரு பெரிய பரபரப்பு ஏற்படுத்தி இந்த நிலையில இன்னொரு பக்கம் வடக்கு பகுதியிலிருந்து ஹிஸ்புல்லாவும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் 50 ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இந்த தாக்குதல்களை வழக்கம் போல இஸ்ரேலினுடைய அந்த அயன் டோம்கள் தடுத்து நிறுத்தும் போது இஸ்ரேலினுடைய குறிப்பிட்ட ஒரு 2 இராணுவ தலைமையகங்கள் மீது ஆளில்லா விமானத்தை ஏவி ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அந்த ஆளில்லா விமானங்கள் இலக்குகளை சரியாக தாக்கி இருப்பதாக செய்திகள் வந்திருக்கு. அதுல என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரியல.
இதற்கிடையில பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய ஒரு நகரத்துல வந்து ஒரு கார் குண்டு வெடிப்பு நடந்திருக்கு. அதுல வந்து ஒருவர் காயமடைந்திருப்பதாக இஸ்ரேல் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. அப்ப இந்த ஞாயிற்றுக்கிழமை சில மணி நேரங்களுக்குள்ள அடுத்தடுத்த 3 தாக்குதல்களை இஸ்ரேல் வந்து எதிர்கொண்டிருக்கு. இப்போ இஸ்ரேலினுடைய இராணுவ தலைவர்களோ, இப்போ நான் இந்த வீடியோவை பேசி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல இஸ்ரேலினுடைய அந்த இராணுவ தலைவர்களோ அல்லது அரசியல் தலைவர்களோ யாருமே எந்த கருத்துமே தெரிவிக்கல. ஏன்னா அவங்க வந்து என்ன நடந்தது அப்படின்னே தெரியாத ஒரு நிலையில வந்து அவங்க இருக்கிறாங்க. ஆனால் நிச்சயமாக இதற்கு வந்து கடுமையான பதிலடியை இஸ்ரேல் தரப்பிலிருந்து அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஏமன் படைகளுடைய தாக்குதலுக்கு முக்கியமான காரணம் பார்க்கும்போது அவர்களுடைய ஹொதைதா அப்படிங்கிற ஒரு துறைமுக நகரத்தை கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாங்க. அதில் வந்து அந்த எண்ணெய் கிணறுகள், எண்ணெய் சுத்திகரிப்பு மையங்கள்லாம் மிகப்பெரிய அளவில் தீப்பற்றி எரிந்து அதில் பலர் உயிரிழந்தாங்க. அதற்கான பதிலடி வந்து விரைவில் கொடுக்கப்படும் அப்படின்னு நேற்று, அதாவது சனிக்கிழமை தான் ஏமனினுடைய தலைவர்கள் பலரும் அறிக்கைகளை வெளியிட்டாங்க. அதாவது இஸ்ரேலுக்கு வந்து ஏமன் வந்து பதிலடி கொடுக்க வேண்டிய வந்து பாக்கி வந்து இருக்கு, நிச்சயமாக நாங்கள் அதை கொடுப்போம், சரியான நேரத்தில் சரியான முறையில் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. இது வழக்கமான ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு பார்க்கப்பட்ட நிலையில் அடுத்த நாளே ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 350 நாளை நெருங்கி இருக்கக்கூடிய இந்த காசா இஸ்ரேல் போரில் இன்று நடைபெற்ற தாக்குதல் வந்து முக்கியமான ஒரு மைல்கல்லாக பார்க்கப்படுது. ஏன்னா இஸ்ரேல் வந்து ஒரு மத்திய கிழக்கில் ஒரு பெரிய வல்லரசு நாடாக அரபு நாடுகளால் பார்க்கப்படுது. குறிப்பாக ஜோர்டானுடைய மன்னர் நேற்று கூட ஒரு தகவல் அறிக்கையை வந்து வெளியிடுறாரு. அதாவது மத்திய கிழக்கில் வந்து மிக முக்கியமான நாடு இஸ்ரேல், இஸ்ரேல் வந்து அமைதி கொண்டு வர்றதுக்கு எங்களுக்காக வந்து உழைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுகோள் மாதிரி விடுத்தார். அதை கூட பல அரபு நாடுகளின் தலைவர்கள் அதை கண்டிச்சாங்க. ஏன் இஸ்ரேல் இவ்வளவு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்திய பிறகும் இஸ்ரேலோடு ஏன் வந்து இப்படி ஒரு இணக்கமாக போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பினாங்க. அந்த அளவுக்கு அரபு நாடுகள் மத்தியில் ஒரு அச்சத்தை இஸ்ரேல் ஏற்படுத்தி வைத்திருந்தது. ஆனால் இப்போ கிட்டத்தட்ட 350 நாளை கடந்தும் கூட இஸ்ரேல் தன் மீதான தாக்குதல்களை தடுக்கக்கூடிய திறனை கூட இன்னும் பெறலை அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. 23,000 பேர் வந்து அகதிகள் முகாமில், அதாவது பதுங்கு அறைகளில் போய் ஒரே நம்ம ஒரு சில மணி நேரங்களில் அவங்க தங்க வேண்டிய ஒரு நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. இது இஸ்ரேலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் ரீதியாக மிகப்பெரிய தோல்வியாக பார்க்கப்படுது. இஸ்ரேல் வந்து செய்த ஒரே ஒரு மிக மோசமான விஷயம் என்னன்னா, அந்த காசாவில் கிட்டத்தட்ட 40,000க்கும் மேற்பட்ட மக்களை கொலை செஞ்சதும், 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களை காயமடைய செய்ததும், அதே போல் காசாவினுடைய 85% பகுதிகளை வந்து அழிச்சது மட்டும்தான் இஸ்ரேல் செய்திருக்கக்கூடிய ஒரு செயல். இதை தவிர்த்துட்டு அவங்க இந்த போரில் வந்து எந்த விதமான சாதனையுமே செய்யலை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த நிலையில இந்த தாக்குதலுக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்கலாம். இணைஞ்சிடுங்க. நன்றி.